அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடந்த எக்ஸாம் எல்லாரும் நல்லா பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் அதுக்காக மனசை தளர விடாமல் இனி வரும் தேர்வுகளுக்கு முழு மனதோட ஊக்கத்தோட தயாராகுங்க. இன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின்ஸ் ஃபஸ்ட்டு 30 கொஸ்டின்ஸுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொறுத்துக. வீசு தென்றல் வினைத்தொகை, நன்மொழி பண்புத்தொகை, அண்ணன் தம்பி உம்மைத்தொகை, சாரைப்பாம்பு இருவேரொட்டு பண்புத்தொகை. ஸோ ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி. இல்நுழை கதிர் என்னும் சொல்லின் பொருளினை தேர்ந்தெடுத்து எழுதுக. இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை. வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு வரலாற்று புதினம். வா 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 எல்லாமே வாழ இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்த நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு குழல் மீன் கறி. அரசனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணையை பாடுவது பாடான் திணை. மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் என்று கூறுவது இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான்னு தன்மையை படற்கையா மாத்தி சொல்றனால இது வந்து இடவலு அமைதி. படற்கையா இல்ல முன்னிலையா மாத்தி சொல்றாங்க. இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிப்பொருளுக்குரிய திணை நெய்தல் திணை. கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் அதிவீரராம பாண்டியர். உந்துவழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தீ சுடரிய ஊழியும் பணியொடு இவ்வடியில் இடம்பெற்றுள்ள பண்புத்தொகை செந்தீ. கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். ஏற்பாடு என்பது எல் பிளஸ் பாடு. எல் அப்படின்னா சூரியன், பாடுனா மறையும் நேரம், சூரியன் மறையும் நேரம், ஞாயிறு மறையும் நேரம். அகவற்பாவுக்கு பொருந்தாத நூலை தேர்ந்தெடுத்தெழுதுக. இது நாலும் அகவற்பா, இது வந்து வெண்பா. கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்ந்தெடுத்து எழுதுக. பலாமலர்.
பொறுத்துக. காலகணிதம் கண்ணதாசன், காசிக்காண்டம் அதிவீரராம பாண்டியன். இதுக்கான சரியான பதில் வந்து ஆப்ஷன் பி. இலையின் பெயரை குறிக்காத சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாள், ஓலை, தொகை, தோகை இது மூணுமே வந்து இலையை குறிக்கும். களை மட்டும்தான் இலையை குறிக்காது. களை வந்து தண்டு பகுதியை குறிக்கும். வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். இது கூற்று ஒன்று. போரில் வெற்றி பெற்ற அரசர் வந்து வாகை பூவை தான் சூடுவாரு. ஆனா இங்க தும்பை பூ அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது தப்பு. அடுத்து இப்ப கூற்று ஒன்று தப்பு. அப்போ கூற்று ஒன்று சரின்னு கொடுத்துருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து ஒமிட் பண்ணிடலாம். அடுத்து கூற்று இரண்டை பார்ப்போம். வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகை பூவை சூடி மகிழ்வர். இது தப்பு. இங்கே தான் தும்பை பூ வரும். அப்போ கூற்று காரணம் ரெண்டு கூற்றுமே தவறு. ஆப்ஷன் பி இதுதான் சரியான பதில். உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டுள்ளது? கருப்பின பெண்மணியான மேரி மெக்லியோட் பெத்யூன் அவங்கள மையப்படுத்தி தான் இந்த நூல் எழுதியிருக்காங்க. இதை எழுதினவர் கமலாலயன். ஆனா மையப்படுத்தி எழுதினது இவங்கள தான். பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இதில் மீனவன் என்றால் இவ்வடிகளில் பாண்டியனை குறிக்கும் சொல் எது? மீனவன். மீனவன் என்றால் பாண்டியன். இங்கு பாண்டியரின் சின்னமே மீன் இல்லையா? கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம் இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. கால வலு அமைதி. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். நாளை வருவார்னு தான் சொல்லணும். ஆனா நாளை வருகிறார்னு சொல்றாங்க. முக்கிய பொறுப்புல இருக்க ஒருத்தரை சொல்றனால நாளை வருகிறார் அப்படின்னு சொல்றது கால வலு அமைதி. எதிர்மறை தொழிற்பெயரை எழுதுக. நடவாமை. வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் சீவக சிந்தாமணி. கூற்று ஒன்று. ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. இது சரிதான். கூற்று ஒன்று சரின்னு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெண்டும் கூற்று சரின்னு இருக்கு, ஒன்று சரின்னு இருக்கு. அப்போ இந்த ரெண்டும் பதில்ல வராது. 2 அடி முதல் 12 அடி வரை அமைவது ஆசிரியப்பா ஆகும். அப்படி கிடையாது. வெண்பாவுக்கு தான் இந்த வரையறை இருக்கு. ஆசிரியப்பா வந்து 3 அடி முதல் எண்ணம் போன போக்குல எவ்வளவு எழுதுறோமோ அது வரைக்கும் வரும். அப்ப இது தப்பு. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தப்பு. இங்க எங்க இருக்கு? ஆப்ஷன் பி தான் சரியான பதில்.
கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு. கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா தூக்குமேடை நாடக பாராட்டு விழா. தூக்குமேடை அப்படிங்கிற நாடகத்துக்கு, தூக்குமேடைன்னு ஒரு நாடகம் போட்டதுக்கு பாராட்டு விழா நடத்துறப்ப தான் மு. கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர் அப்படிங்கிற பெயர் கொடுத்துருக்குறாங்க. பொது மொழியை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேங்கை. பாவலரேறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது? இந்த நாலுமே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாடினது தான். இதுல திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தான் தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல். வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல் எது? முத்து. வேப்பமுத்து, ஆமணக்கு முத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று வாழ்க்கையை தாமே அமைத்துக் கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்று கூறியவர் அயோத்திதாசர். விருந்தே புதுமை என்றவர் தொல்காப்பியர். தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் அம்பேத்கர். தென்னிந்தியாவில் நடத்தியிருந்தா அது பெரியாரா இருப்பாரு, வட இந்தியாவிலங்கிறனால அது அம்பேத்கர் தான், சந்தேகமே வேண்டாம். 30 வினாக்களுக்கும் நம்ம பார்த்தாச்சு. இந்த 30 கொஸ்டின்ல பெரும்பாலான கொஸ்டின்ஸ் வந்து 10th புக்லையும் ஒரு சில வினாக்கள் வந்து 9th 8th புத்தகத்துல இருந்தும் எடுத்திருக்கிறாங்க. அடுத்து மேஜர் PGTRB major தமிழ்ல இருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கான பதிலை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.